அனைவருக்கும் வினோத் பரமயோகியின் பணிவான வணக்கங்கள். பரமயோகி வீச்சு வலை நம்ம ஏற்கனவே சொன்னோம் இல்லையா, ஒரு ரிப்பேர் ஒர்க் வந்துட்டு நமக்கு வந்து கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வந்ததுன்னு சொல்லிட்டு அவர் நம்மகிட்ட ரெகுலராக வலை வாங்குறவர். நம்ம அவருக்கு வந்து ஒரு வலையை ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கோம். ஆக்சுவலாக இது வந்து என்னென்னா பழைய வலை, ஒரு ரெண்டு வருடத்துக்கு முன்னாடி வாங்கின வலை இது. இப்போ என்ன பண்ணியிருக்கோன்னா இதுக்கு வந்து ஃபுல்லாக பேட்ச் மாற்றியாச்சு, புது பேட்சாக மாற்றியாச்சு. அவர் பேர் வந்து ஜெயச்சந்திரன், அதாவது கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்லேருந்து நமக்கு ஆர்டர் பண்ணுறவர். இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு வரல அவர் வந்து பத்து கிலோலேருந்து பாஞ்சு கிலோ வரைக்கும் மீன் பிடிக்கக்கூடிய ஒரு ஆள் தான் அவர். அவர் என்ன சொல்லுவார் அப்படின்னா, ஜி வலை வந்து கீழ்ச்சிருச்சு ஜி மீன் அப்படின்னு சொல்லுவார். என்ன சைஸ் ஜின்னு கேட்டோம்னா பாஞ்சு கிலோவுக்கு குறையாமல் சொல்லுவாப்புல. ஒரே டைமில் ஒரு மூணு மீன் மாட்டுச்சுன்னா எப்படி இருக்குன்னு பாருங்கள். எல்லாம் ஒரு நாற்பத்தஞ்சு கிலோ வந்து தாங்கக்கூடிய சக்தி கொஞ்சம் ரேர் தான். ஆனால் டக்குன்னு நம்ம எடுத்துக்கலாம். மீன் வந்து ஒரு கரை வாட்டத்தில் இருக்கிற மாதிரினா டக்குன்னு எடுக்கலாம். ரொம்ப ஆழத்துலேருந்து தூக்கும்பொழுது மீன் வந்து வலுவாக தன்னை வந்து தற்காத்துக்கிறதுக்கு பார்க்கும். ஸோ அதனால் முடிஞ்ச வரைக்கும் இதில் வந்து நம்ம நூல் வலை போட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக மீன் தப்பாது. ஆனால் இதில் நூல் வலை போட்டோம்னா விசுறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அதே பாருங்கள், உள்கயிறு பார்த்தா உங்களுக்கு தெரியும், ஒன்னேகால் ஒன்னேகால் போட்டு ரெண்டரைக்கு முறுக்குந்து. ஸோ இது வந்து ஒரு மூணு டைம் மேலே இது யூஸ் ஆச்சு. இதில் எதெல்லாம் டேமேஜாக இருக்கோ அதெல்லாம் நம்ம மாற்றிருப்போம். இதிலே பார்த்தீங்கன்னா தெரியும் புது கயிறாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது பாருங்கள், புது கயிறு மாதிரி இருக்குது பாருங்கள். ஸோ இது வந்து ஒரு ரெண்டு வருடத்துக்கு பழமை வாய்ந்த வலை. ஆனால் இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், இது பேட்ச் மாற்றியாச்சு. வெயிட் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சே கால் கிலோவுக்கு மேலே தான் இருக்கும், ஆறு கிலோ இருக்குது இது. ஏன்னா ஒரே சொல்லி ஈயமும் நம்ம அடிக்கடிக்கு இதில் ஈயம் ஏற்றுனது பார்த்தாலுமே தெரியும், வலையை பார்த்தா ரொம்ப அடி வாங்கியிருக்கும். இவர் என்ன சொன்னாருன்னா, மே கீழ்ப்பகுதியில் வந்துட்டு நூல் போட்டு கொடுங்க அப்படின்னு சொன்னார். நூல் போட்டு கொடுத்தோம். அப்போ நூல் போட்டு கொடுக்கும்பொழுது நல்லா தான் யூஸ் பண்ணியிருந்தாப்புல. அது வந்து ரொம்ப சிரமமாக இருக்குது ஜி நூல் அப்படின்னாரு. ஏன்னா லாஸ்ட் பேட்ச் மட்டும் நம்ம நூல் போட்டு ஒரு வீடியோ போட்டிருப்போம், நீங்கள் பார்த்துருப்பீங்க, கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட் கொடுத்ததுன்ட்டு. ஸோ அதே வலை தான் இப்போ என்ன பண்ணுறோம், ஃபுல்லாக வந்துட்டு நரம்பாக மாற்றி ஆறு பேட்ச் கொண்ட வலை இது. இதை நம்ம வந்து அவருக்கு டிஸ்பேச் பண்ணுறோம். ஸோ அப்புறம் இன்னொன்று உங்களுக்கு நேற்று ஒரு வீடியோ கொடுத்துருப்பேன்னு நினைக்கிறேன். அந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா லாஸ்ட் பேட்ச் வந்து மாற்றுறதுக்கு ஐயப்பன் என்பவர் வந்து தென்காசிலேருந்து நமக்கு அனுப்புனாப்புல. அவர் இப்போ ஒரு நூல் வலையும் ஆர்டர் பண்ணியிருக்காரு. இதில் வந்து ஒரு நான்கு உள்கயிறு வந்து அறுத்துட்டு இருந்தது, பார்த்தா தெரியும், புது உள்கயிறு மாற்றிருக்கும் பாருங்கள். ஸோ அது வந்து எதை அறுத்து இருந்ததோ டேமேஜ் இருந்தது அதெல்லாம் மாற்றிட்டு, ஸோ வெள்ளடியில் வந்து எதெல்லாம் விட்டு போயிருந்ததோ அதெல்லாம் மாற்றியாச்சு. ஒரு ரெண்டு மூணு கண்ணி அருந்தது எல்லாமே மாற்றி தச்சாச்சு. ஸோ இப்போ இது வந்து குறைஞ்சது வந்து ஒரு ஒன்றரை வருடங்களுக்கு மேலே மாட்டலாம். இவர் வந்து நிறைய மீன் பிடிச்சாருன்னு என்கிட்ட சொன்னாப்புல. இவர் நம்மக்கிட்ட ஒரு நூல் வலை வந்து கேட்டிருக்காப்புல, கட்டை வலை சைஸ், இதே சைஸில் முப்பத்தி ரெண்டுலேருந்து முப்பத்தாறுக்குள்ளே. அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா வளப்பு கொட்டை யூஸ் பண்ணலாம். மீன் அவ்வளோவா அது வீணை கிழிக்காது, பட் இருந்தாலும் வீசுறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அவர் ஊரில் இருந்து எப்பயாவது வந்து தான் வலை வாட்டுவார் அப்படின்னு சொன்னாப்புல. ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணோம், கடைசி பேட்ச் மட்டும் மாற்றிருக்கோம் பாருங்க, புது வலை கடைசி பேட்ச்சு. இதெல்லாம் கொஞ்சம் பழைய பேட்ச் பார்த்தா தெரியும் பழசு. ஸோ ஏன்னா எது நல்லா இருக்கோ அதை நம்ம அப்படியே மெயின் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து நீங்கள் எப்படி கூலி பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா ரெண்டு நாள் இது வந்து ஒர்க் ஆகும். எப்படியா இருந்தாலும் நீங்கள் ஆயிரரூவா கணக்கு வச்சுக்கலாம். கூலி எப்படியா இருந்தாலும் சாதாரணமாக ஒர்க் ஆகும். அப்புறம் பொருள் இருக்குது. நீங்கள் ஒரு பொருள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஐநூறுரூவா இல்லாமல் நீங்கள் பொருளே வாங்க முடியாது. ஸோ அப்புறம் கொரியர் காசு இருக்குது, எல்லாம் கணக்கு பண்ணி எப்படியும் ஒரு ரெண்டு ரூபா கிட்ட வந்துடும் இந்த ரிப்பேர் ஒர்க் பண்ணாலுமே.
மேலே தான் வருமே தவிர கம்மியாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வலையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இதை மறுபடியும் ஒரு வருஷத்துக்கு நீங்கள் ஒரு ஆறு மாதத்துக்கு தொடர்ச்சியாக வாட்டினீங்க அப்படின்னா ஆறு மாதம் யூஸ் பண்ணலாம். இல்லை நீங்கள் வந்து ஒரு எப்பயாவது வீக்கெண்டு வந்து நம்ம வந்து ஃபிஷிங் பண்ண போகிறோம் அப்படின்னா, வீட்டுக்கு பண்ண போகிறோம் அப்படின்னா குறைஞ்சது வந்து இது இன்னும் ஒரு ஒன்றரை வருடங்களுக்கு மேலே இதை நம்ம பயன்படுத்தலாம். வச்சு வச்சு நம்ம பயன்படுத்தலாம். வீக்லி ஒன்ஸ் பிடிச்சிட்டு வந்து யூஸ் பண்ணிவிட்டு நம்ம இல்லைன்னா ஓட்ட போகிறா இருந்ததுன்னா தச்சு நம்ம பயன்படுத்திக்கலாம். நிறைய பேர் அப்படி தான் யூஸ் பண்ணுவாங்க. இது பாருங்கள், இப்போ இவங்க என்ன கேட்டார்னா, நம்மக்கிட்ட ஏற்கனவே இவருக்கு ஒரு வலை கொடுத்துருக்கோம் ஜெயச்சந்திரன்றவருக்கு, கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்கு. அவருக்கு வந்து நம்ம ஈயம் வந்து எனக்கு கட் பண்ணி கொடுங்க ஜி அப்படின்னு கேட்டாப்புல. நீங்கள் பாருங்கள், ஈயத்தில் வெயிட் குறைஞ்சிடுச்சு, வலையில் வெயிட் குறைஞ்சிச்சுன்னா என்ன பண்ணோம் அப்படின்னா, இப்படி தான் ஈயத்தை பத்து கிராம் ஈயத்தை இப்படி தான் கட் பண்ணி அப்படியே கொஞ்சம் நீங்கள் நோஸ் கட்டுறாள் அப்படியே என்ன பண்ணுங்கள், உள்ளே விட்டு இப்படி அகலப்படுத்தி அப்படியே நீங்கள் உள்ளே எப்படி உள்ளே இணைக்கணும்னு கேட்டீங்க. இங்கே பாருங்கள், நோஸ் கட்டுறால் உள்ளே விடும்போது இந்த கண்ணி இருக்குது அப்படின்னா இந்த பெரிய கயிறுக்கும் இந்த வெ வெள்ளடி கயிறுக்கும் சேர்த்த மாதிரி நீங்கள் உள்ளே விட்டு கொரடாவில் ஒரு அழுத்தி அந்த இடத்த தேய்ச்சி விட்டீங்க அப்படின்னா நீங்கள் அணைச்சதே தெரியாது. அது வந்து அவ்வளோ சீக்கிரம் மாட்டாது. அதை வந்து பார்த்து நீங்கள் பயன்படுத்தணும். இந்த பாருங்கள், உதாரணத்துக்கு ஒரு இப்போ வந்து சின்னதாக நான் கட் பண்ணியிருக்கேன்னா பார்த்து கட் பண்ணணும். இது நீங்கள் கட் பண்ணும்போது கட்டிங் மிஷினாலாம் கட் பண்ணிங்கன்னா பிசுறு வந்து கண்ணில் அடிக்கிற மாதிரி ஆகிடும். முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் ஹெல்மெட் போட்டு யூஸ் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா ஒரு நல்ல ஷார்ப்பான ஆயுதத்தை வச்சு நீங்கள் அதில் வச்சு சொத்தியால் தட்டினீங்கன்னா அழகாக இறங்கும். ஈயம் வந்து சீக்கிரமாக இது மாதிரி கேப் விழும். இது மாதிரி எடுத்து ரொம்ப பெருசாகவும் விரிக்கூடாது, உடச்சிக்கும். ஒரு ஒரு லிமிட் தான். நோஸ் கட்டுறால உள்ளே விட்டு லைட்டாக ஓப்பன் பண்ணிங்கன்னா கொஞ்சம் வாய் இந்த இடம் போகிற வரைக்கும் நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கலாம். பார்த்தாலுமே தெரியும். அந்த இது மாதிரி விட்டு இந்த நூலும், அதாவது காலக்கயிறும் வெள்ளடி கயிறும் உள்ளே வந்து வர மாதிரி நீங்கள் லாக் பண்ணிக்க வேண்டியதுதான். புரியும் நினைக்கிறேன் புரியும் நினைக்கிறேன். இது மாதிரி நீங்கள் லாக் பண்ணீங்க அப்படின்னா அந்த வெள்ளடி கயிறுக்கும் இதுக்கும் உள்ளே வந்து லாக் ஆகிடும். நீங்கள் அப்படியே நீங்கள் கொரடாவில் அழுத்தி விட்டிங்கன்னா அழகாகிடும். நீங்கள் வலை வந்து எப்பயும் போட்டால் நீங்கள் ஆரம்பத்தில் போட்ட மாதிரியே தெரியும். அந்த இடத்த நீங்கள் லைட்டாக ஒரு இதால் நீங்கள் ரம்பத்தால் லைட்டாக தேய்ச்சி விட்டிங்கன்னா அது எதுவுமே மாட்டாது, கொள்ளாது. சிலவங்க என்ன பண்ணிவிடுவாங்கன்னா இந்த வெள்ளை க இந்த கயிறில் மட்டும் போட்டுறீங்க. இப்படி போட்டுட்டீங்க அப்படின்னா என்ன தனியாக தொங்கும், இந்த பாருங்க, இந்த மாதிரி தொங்க ஆரம்பிச்சிடும் வெயிட்டு தாங்கின்னு. ஸோ அதை மாதிரி பண்ணக்கூடாது. அதை மட்டும் நீங்கள் கா வெள் காலக்கயிறுலையும் அதாவது சுத்து கயிறுலையும் இந்த வெள்ளடி கயிறுலையும் சேர்த்த மாதிரி போட்டு நீங்கள் நினச்சா மட்டும்தான் வெயிட் வந்து ஜா அப்படியே அந்த கயிறு இழுத்துக்காமல் சமநிலையில் இருக்கும். பார்த்தா உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். அது மாதிரி இதில் நாங்கள் நிறையா ஈயம் அவர் சொல்லி நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ ஈயம் தேஞ்சு போயிருக்கு பாருங்கள். இது வந்து தொடர்ச்சியாக அடிக்கடி அடிக்க தேஞ்சிரும். சார் நீங்கள் பழைய ஈயம் வச்சுருந்தீங்க சார், எனக்கு வந்து அந்த வலையில் பழைய ஈயத்தில் இருக்குது சார், அது என்னென்னா நீங்கள் அனுப்புனீங்கன்னா நம்ம அதில் ஒரு ஒரு அளவு அமௌண்ட் ரெடியூஸ் பண்ணிக்கலாம். ரெடியூஸ் பண்ணால் நம்ம புது வலை மேக் பண்ணலாம். ஏன்னா நம்மளே வந்து ஈயம்லாம் வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணுறதுனால நம்ம அதை வந்து நம்ம உருக்கி நம்ம வேணால் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். ஏதாவது சந்தேகம் இருந்தால் தொடர்பு கொள்ளுங்கள். பழைய வலையை மற்றும் புது வலையை நம்ம கொடுப்போம். வீச்சு வலைக்கு சார்ந்த எல்லா பொருளுமே நம்ம கொடுப்போம். நிறைய பேர் கேட்டீங்க, முறுக்கையெல்லாம் கேட்குறீங்க. நீங்கள் அதுவுமே நம்ம உங்களுக்கு தர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வந்து போட்டு பாருங்கள், இதோட வலையோடைய கஷ்டம் எப்படி இருக்குன்னு தெரியும். ஏன்னா இதுக்கு விலை நிர்ணயிக்கும் போது விலை ஜாஸ்தியாக இருக்குன்னு நீங்கள் ஃபீல் பண்ணலாம். ஆனால் நீங்களே பின்னி பார்த்தீங்கன்னா இதோடைய வலிகள் உங்களுக்கு புரிய வரும்.
நீங்கள் ஆசைப்பட்டீங்க, நானே வலை பின்னிக்கிறேன் சார் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் பொருள் வாங்க. பொருளே வந்து குறைஞ்சது மூவாயிரம் கிட்ட வந்துடும். அப்போ நீங்கள் கூலிலாம் நீங்களே கனெக்ட் பண்ணி பாருங்கள், ஒரு வலை எப்படி வரும், எவ்வளோ வேலைப்பாடுகள் இருக்குது அப்படின்றத உங்களுக்கு தெரிய வரும். ஒரு வலை குறைஞ்சது வந்து மூன்றுலேருந்து நான்கு நாட்கள் செய்கிறதுக்கான வாய்ப்பு அமையும். இது வந்து ஆறு பேட்ச், நம்ம ஏழு பேட்ச்லேயும் வலை போடலாம், அஞ்சு பேட்சில் வலை போடலாம், எட்டு பேட்சில் வலை போடலாம், பத்து பேட்சில் போடலாம், பதிமூணு பேட்சில் கூட போடலாம். அது நம்ம விருப்பம். விற்பனைன்னு வரும்போது ஒரு ஒரு லிமிட்டடான ரா மெட்டீரியல் தான் வந்து ஃபிக்ஸ் பண்ணி நம்ம கொடுத்தா தான் அது வந்து நமக்கு அடுத்தடுத்து நம்ம சேல்ஸ் பண்ண முடியும். இப்போ நம்ம ஓன் யூஸுக்கு, இப்போ என்னுடைய வலைக்கு பார்த்தீங்கன்னா நான் என் இஷ்டத்துக்கு நான் எனக்கு வந்து அபகரிதமான பொருள்கள் இருக்குது, நம்ம என்ன வேணால் போட்டு நமக்கு ஏற்ற மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் எல்லாருக்கும் நம்ம அதை வந்து செய்து தர முடியாது. விற்பனைக்குன்னு ஒரு அலாகேட் பண்ணிக்கலாம். உதாரணத்துக்கு நம்ம வீட்டுக்கு நம்ம செய்கிற பிரியாணியும் சேல்ஸுக்கு செய்கிற பிரியாணிக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கும். எல்லாம் ஒரே மாடலாக தான் இருக்கும், ஆனால் ஏதோ ஒன்று மிஸ் ஆகும். அதே மாதிரி தான். ஆனால் நம்ம முடிஞ்ச வரைக்கும் நூறு சதவீதம் வந்து எல்லாத்தையும் தெளிவுபடுத்துறதுக்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். நானே இதில் குறைன்னு சொல்ல போனீங்கன்னா நம்ம வெள்ளடிலாம் முறுக்குவாங்க. அதாவது இந்த வெள்ளடி கயிறு வந்து முறுக்கி போடுவாங்க. அதாவது ஒரு த்ரீ பை ஃபோர், அதாவது மூணு பை நாலை வந்து முறுக்கி அதை கயிறாக திரிப்பாங்க. ஆனால் நம்ம அது மாதிரிலாம் எல்லா வலைக்கும் போட்டோம்னா ஒரு வலை கூட ஒரு மாதத்தில் கொடுக்க முடியாது. ஏன்னா இது வந்து நம்ம பன்னெண்டாம் நம்பர் ஃபோர் பை டூவில் அப்படின்ற மாதிரி ஒரு நம்பர் நம்ம போட்டு கொடுக்குறோம். பார்த்தாவே தெரியும் கனமாக இருக்கும். இது வந்து குறைஞ்சது மூன்றுல நாலு வருடம் யூஸ் பண்ணலாம். ஸோ ஓரளவுக்கு நாலு வருஷத்துக்கு யூஸ் பண்ணுற கவுரு இருந்தாலுமே போதுமானது. இப்போ ஃபிஷர்மேன்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அவங்க யூஸ் ஓன் யூஸ்க்காக அவங்க என்ன பண்ணுவாங்க, முறுக்கி போட்டு யூஸ் பண்ணுவாங்க. அதை மால் மட்டும் மாற்றிக்குவாங்க, அதாவது அந்த பேட்ச் மட்டும் மாற்றிக்குவாங்க. இந்த வேலையை அஞ்சு வருஷம் மூணு வருஷத்துக்கு குறையாம நம்ம வெள்ளடி மாற்றி மாற்றி யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஈயம் தேஞ்சிச்சுன்னா கயிறு ஆடாத போது ஓடாத போது ஈயம் ஓடாத போது வலை விரியாது, சரியா மொதார் மொதார்னு விழுற மாதிரி இருக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணலாம், எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு ஈயத்தை உரிக்கணும், புது வலை போட்டுக்கலாம். ஸோ ஒரு ஒரு லிமிட் தான் எல்லாமே. அதிகப்படியாக நம்ம வச்சுக்கிட்டே இருக்கணும் சார் லைஃப் வரணும்னு நினச்சோம்னா ஸோ யூஸ் பண்ணுறது சிரமமாக இருக்கும். நிறைய பேர் நூல் வலை வந்து லைஃப் வரும் சார், நூல் வலையை யூஸ் பண்ணலான்னு. ஸோ அது வந்து சாத்தியப்படாது. ஏன்னா நானே இவ்வளோ வலை வச்சிருக்கேன், என்னால் நூல் வலை யூஸ் பண்ண முடியாது. ஏன்னா அங்கே போயிட்டோம்னா அடுத்த வேலையை செய்கிறதுக்கு வீட்டுக்கு வரதுக்கு நம்ம பார்ப்போம். ரெண்டு விசிறுக்கு மேலே உங்களால் விசிற முடியாது, கை வலி எடுத்துக்கும். நரம்னா சடனாக நீங்கள் யூஸ் பண்ணிட்டு டக் டக் டக்குன்னு உங்களோட ஒர்க்கை முடிச்சுட்டு அடுத்த ஒர்க்குக்கு போயிடலாம். புரியும்னு நினைக்கிறேன். ஸோ அவர் சொன்ன மாதிரி நம்ம ஜெயச்சந்திரனுக்கு இங்கே ஒரு ஒன் கேஜி நம்ம கட் பண்ணி கொடுத்துருப்பாங்க. ஸோ இதுவுமே ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு மேலே ஆகும் இது கட் பண்ணுறதுக்கு, கொஞ்சம் சிரமமான வேலை இது. அவர் நோஸ் கட்டுறால அதை வந்து வாயை திறந்து அதை வந்து அணைச்சிக்குவார், அவர் எந்த வேலைக்கு அவருக்கு தேவையோ அதுக்கு. ஓகேங்களா? வாழ்க யோகம், யோகம் மலட்டும். முடிஞ்சால் உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய நீர்நிலையை பாதுகாக்கும். இது மாதிரியான பாரம்பரிய கலையை நீங்கள் வந்து ஊக்கப்படுத்துங்க. என்னால் முடிஞ்சது அதிபத்த நாயனாருடைய அருளால் இதை நம்ம அடுத்தடுத்து மேன்மைப்படுத்திகிட்டே போகிறோம். கடவுள் நம்மளை அடுத்த கட்டத்தை கொண்டு போகிறதுக்கு நம்மளை ஊக்கப்படுத்துகிறாப்புல. ஸோ எனக்கு உறுதுணையாக இருந்து என்னை மோட்டிவேட் பண்ண நம்மளுடைய பெரியசாமிக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ அவர் இல்லைன்னா நம்ம இல்லை, அவர் தான் நம்மளை முத முதல்ல எனக்கு வலையை நீங்கள் பண்ணி கொடுங்கன்னாரு. அவருடைய வழிகாட்டுதல் வேறு, அவர் சொன்னதுக்கு நம்ம தான் நம்ம வலையே போட ஆரம்பித்தோம். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம வந்து ஒரு ரெண்டாயிரம் வலைக்கு மேலே எல்லா இடத்துலையும் கொடுத்துட்டு வரோம். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இது தொடரும்னு நினைக்கிறேன். வாழ்க யோகம், யோகம் மலட்டும். உங்களுடைய வேலையை செய்யுங்க, உங்களுடைய கடமையை செய்யுங்க. யாரையும் வந்துட்டு நீங்கள் பொறாமப்படுறதோ நீங்கள் டிஸ்டர்ப் பண்ணுறதெல்லாம் தவிர்த்துட்டு உங்களுடைய வேலையில் நீங்கள் துல்லியமாக நடந்துக்கிட்டே போனீங்க அப்படின்னா உங்களுடைய தொழிலாக இருக்கலாம், எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் மேலும் மேலும் வளருன்றதை சொல்லிக்கிறேன். அடுத்த பதிவில் கண்டிப்பாக சந்திக்கிறேன். நன்றி.